தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் படங்களை வைக்க வேண்டும் என்று 1978, 1990ஆம் ஆண்டு அரசாணை வெளியிடப்பட்டது. ஆனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தந்தை பெரியார் படமில்லை, பேரறிஞர் அண்ணா படமில்லை. நான் கேட்கின்றேன், 78ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய அந்த அரசாணையை ஏன் இன்னும் அமுல்படுத்தவில்லை? தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் படங்கள் வைக்கப்பட வேண்டும். 2022வது வருஷம் கோயம்புத்தூர் கலெக்டர்கிட்ட செப்டம்பர் 12ஆம் தேதி மனு கொடுத்த 3 வருஷம் ஆச்சு. ஏன் நடவடிக்கை எடுக்கல? அண்ணா படத்தை கலெக்டரேட்ல வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். ஜியோ இருக்குல்ல, ஏன் வைக்கல? திராவிட கழக ஆட்சியில், திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சியில் பேரறிஞர் அண்ணா படம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இல்லாமல் இருக்கிறது வேதனையாக இருக்கிறது. முதல்வர் என்ன பண்றாரு? ஆக்ஸ்போர்ட்ல போய் பெரியார் படத்தை திறக்கிறன்னு பெருமையா இருக்குதுங்கிறாரு. நம்ம ஊர் கோயம்புத்தூர் கலெக்டரேட்ல பெரியார் படம் இருக்குதான்னு பாத்தீங்களா? முதல்ல அண்ணா படம் இருக்குதான்னு பாத்தீங்களா? தலைமைச் செயலகத்தில் இருக்கா? ஏன் இல்ல? சாதாரண மக்கள் வருகின்ற இடம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். அங்க அந்த படங்கள் இருக்க வேண்டும். பெரும்பான்மையான பொதுமக்கள் அந்த படங்களை பார்க்க வேண்டும். இந்த தலைவர்கள் தான் இந்த தேசத்திற்கு நமக்கு விடுவித்தந்த தலைவர்கள் என்பதை அந்த மக்கள் உணர வேண்டும் என்று சொன்னால் எல்லா மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும் தலைமைச் செயலகத்திலும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்கள் இருக்க வேண்டும். இது தமிழ்நாடினுடைய அரசாணையில் உள்ளது. அந்த அரசாணையை நிறைவேற்றுகின்ற கடமை கோவை மாவட்ட ஆட்சியருக்கு இருக்கிறது. அப்படி இல்லை என்று சொன்னால் நாங்கள் நேரடியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த படங்களை வைப்போம், தடுத்துப்பார்.